ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாட்டையும் தமிழ்த்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் தமிழக ஆளுநரை கண்டித்தும், ஒன்றிய அரசு ஆளுநரை திரும்ப பெறக் கோரியும் மாவட்ட அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுகவினர் திரளாக கலந்து கொண்டு ஆளுநருக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பினர்.
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, தமிழ்தாய் வாழ்த்துதுமே, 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 தமிழ்தாய் வாழ்த்துதுமே. Waste, waste, waste. ஆளுநர் பதவி வேஸ்ட்.
ஓடிப்போ, ஓடிப்போ, சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ. ஓடிப்போ, ஓடிப்போ, சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
ஒளியாதே, ஒளியாதே.
ஒளியாதே, ஒளியாதே.